சுகாதார அமைச்சும் கல்வி அமைச்சும் இணைந்து பதிமூன்று முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிக மாணவர்களிடம் இந்த ஆய்வை முன்னெடுத்திருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் முதல் அக்டோபர் வரை பத்து சுகாதார துறைகளின் கீழ் எழுபத்தெட்டு கேள்விகளுடன் இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருந்தது. இதனிடையே பாடசாலை மாணவர்களில் அறுபத்தி மூன்று வீதமானோர் இணையதள பயன்பாட்டினால் முறையான உறக்கமின்றி இருக்கின்றமையும் இந்த ஆய்வில் தெரியவந்துள்ளது.
இருபத்தி இரண்டு வீதமானோர் தனிமையை உணர்ந்துள்ளனர். கடந்த பனிரெண்டு மாதங்களில் பனிரெண்டு வீதமான பிள்ளைகள் பல பிரச்சினைகளால் உறங்க முடியாமல் அவதியுற்றுள்ளனர். மேலும் பதினெட்டு வீதமான பிள்ளைகள் மன உளைச்சலினால் சிரமப்பட்டுள்ளனர். மாணவர்களுக்கிடையில் உள்ள இந்த பிரச்சினை வயது ஆக ஆக அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. பாடசாலை மாணவர்கள் தற்கொலை தொடர்பில் சிந்திப்பது, திட்டமிடுவது அல்லது முயற்சிப்பது என இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் அதிகரித்து வருகின்றது. நூற்றுக்கு பதினைந்து தசம் நான்கு வீதமானோர் தற்கொலை செய்வது தொடர்பில் சிந்தித்துள்ளனர். ஒன்பது தசம் ஆறு வீதமானோர் அதற்கு திட்டமிட்டுள்ளனர். ஒன்பது தசம் ஒரு வீதமானோர் தற்கொலை செய்ய முயற்சித்துள்ளனர். இதை நாம் பாரிய பிரச்சினையாக பார்க்கின்றோம்.